குடத்தனை வடக்கை பிறப்பிடமாகவும் கனடா Brompton ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை ஐயாத்தம்பி அவர்கள் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை சின்னப்பொடி தம்பதிகளின் இளைய மகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை வேலாத்தை தம்பதிகளின் அன்பு மருமகனும், அன்னப்பாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும், மல்லிகாதேவி, சூரசங்காரம், நித்யானந்தம், அன்னமனோகரி, தர்மராஜா, விஜயமாலா, விஜயரட்னம், காந்தரூபி, மாவீரர் காந்தரூபன் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற நடராஜா மற்றும் தங்கேஸ்வரி, சர்வதனா, ராஜலிங்கம், அழகேஸ்வரன், செல்வவதனா, கயேந்தினி, விஷ்ணுபாலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான அன்னப்பிள்ளை, குணரத்தினம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான மீனாம்பிகை, கணபதி பிள்ளை, சீனிமுத்து, கண்ணகை, தங்கம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நவேந்திரன், நந்தகுமார், நகுலேஸ்வரன், சுவேந்திரன், காலம் சென்ற நளினி மற்றும் நவதாஸ், நகுலதாஸ், சுவேந்தினி, சுஹிருதராஜ், கௌரி, சுரேகா, கதிர்செல்வன், தனுஷா, டேப்ரா, துர்கா, பிரபாகரன், வினோதினி, தர்ஷா, மிலன், வினோத், அனோத், நிவேத், திஷானி, அஸ்வினி, சுவாதினி, பிரித்திகா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் Brampton கிரெமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு தகனக்கிரிகை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் Brampton கிரெமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் விஜயரட்னம். தொடர்புகளுக்கு மகன் விஜயரட்னம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து சுழியம் ஒன்பது ஐந்து ஒன்பது மூன்று ஒன்று, மகன் தர்மராசா ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சுழியம் ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது ஐந்து, மருமகன் விஷ்ணுபாலன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு ஒன்று சுழியம் மூன்று இரண்டு ஆறு ஆறு, மகள் காந்தரூபி ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு ஐந்து இரண்டு ஒன்பது ஐந்து எட்டு, பேரன் பிரபாகரன் மூன்று ஒன்று ஆறு இரண்டு மூன்று மூன்று ஏழு ஒன்பது ஒன்று சுழியம் நான்கு, பேரன் நந்தகுமார் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது நான்கு நான்கு ஆறு மூன்று ஒன்று மூன்று எட்டு, பேரன் சுஹிர்தராஜ் ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஒன்பது ஏழு எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.